ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது ஆப்கானிஸ்தான். ஆப்கன் மக்களுக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிறது தான் ஆப்கானிஸ்தானம் என்பதனுடைய அர்த்தம். அந்த உள்ள மக்களை ஆப்கன்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. எங்கு பார்த்தாலும் ஒரு விவசாய பூமி அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆப்கானை. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வளங்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மண் நம்முடைய ஆப்கானிஸ்தானம். அங்கே அந்த நாட்டினுடைய மைய பகுதியில் இருக்க ஒரு ப்ளூ மாஸ்க் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல் மிகவும் பிரபலமானது. அது அந்த மக்களுடைய கலாச்சாரமே வந்து உலக நாடுகளோட ஒப்பிடும்போது ரொம்ப வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த நாட்டினுடைய தேசிய விளையாட்டு என்ன அப்படின்னா, குதிரை மேலே இரண்டு அணி வீரர்களாக ஏறி இரண்டு அணிகளாக பிரிஞ்சிருந்து தரையில் ஒரு வட்டம் போட்டு அதுக்கு நடுவில் ஒரு ஆட்டை வச்சுருப்பாங்க. குதிரையில் இருந்துக்கிட்டு எந்த அணி அந்த ஆட்டை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் அந்த நாட்டோட தேசிய விளையாட்டு. அந்த அளவுக்கு அவங்களுடைய கலை பண்பாடு எல்லாமே ரொம்ப வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலேயர்களால் நேரடியாக ஆதிக்கம் செலுத்தப்படாத ஒரு நாடு ஆப்கானிஸ்தான். ஆனால் ஆங்கிலேயருடைய நிறைய வெளி உலக கொள்கைகளால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடும் வந்து ஆப்கானிஸ்தான் தான். அந்த அளவுக்கு ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்திரும்போது அவங்களால நிம்மதியாக நம்ம ஆட்சி செய்யவே முடியல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக எது இருந்ததுன்னா ஆப்கானிஸ்தான் தான் இருந்துச்சு. ஆப்கானிஸ்தானத்துக்கும் ஆங்கிலேயர்களுக்கு இடையில அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அதில் நிறைய பொருள் இழப்புகள், உயிரிழப்புகள் ஆங்கிலேயர்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. என்ன காரணம்னு பார்த்தா எல்லை பிரச்சனை தான். அப்போது அதுக்கு ஒரு தீர்வை எட்டணும் அப்படின்னு ஆங்கில அரசாங்கம் நினைச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக அது இருந்துச்சு. அப்போது அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சர் மார்டிமர் டியூரங்க் அப்படின்னு ஒருத்தரை ஆங்கில அரசாங்கம் நியமிக்கிறாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுல. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து முக்கியமான இடங்களையெல்லாம் அளந்து எல்லை கோட்டை வடிவமைக்கிற பணியில் அவர் ஈடுபடுறார். அதில் ஒரு வெற்றியும் பெற்றார் அப்படின்னே சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் ஒரு ஒப்பந்தத்தை அவர் தயார் செய்கிறார். இந்தியா சார்பாக டியூரங்க் அப்படிங்கிறவர் கலந்துக்கிறாரு. அவங்க ஆப்கானிஸ்தான் சார்பாக அமீர் அப்துல் ரஹ்மான் அப்படின்னு ஒருத்தர் கலந்துக்கிறார். ரெண்டு பேருக்கு இடையில உடன்படிக்கை கையெழுத்தாகுது. இன்னைக்கும் இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லை கோட்டுக்கு என்ன பேர்னா டியூரங்க் கோடு அப்படின்னு தான் அதுக்கு பேர். அப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுல அந்த பணி ஆரம்பித்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் வந்து அந்த பணி வந்து நிறைவடையுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இரண்டு ஆண்டுகளில் அவர் உழைத்து உருவாக்கிய அந்த எல்லைக்கோடு உருவாச்சு. அந்த எல்லைக்கோடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்க வந்து கில்கிட் அப்படிங்கிற பகுதியில் தொடங்கி அதே மாதிரி மேற்கு, அதாவது தென்மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலுக்கிஸ்தான் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளத்துக்கான ஒரு எல்லை கோட்டை அவர் வகுத்து கொடுக்குறார். அந்த எல்லைக்கோடு என்ன ஆகுது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது அது பாகிஸ்தானுக்கு போயிடுது. அதனால தான் இன்றைக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையில ஒரு எல்லைக்கோடு பிரச்சனை இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். என்ன காரணம்னா, இந்த எல்லைக்கோட்டை அவங்க முடிவு செய்யும் போது அந்த டியூரங்கிறவரும் அமீர் அப்துல் ரஹ்மான் அவங்களும் அங்கே இருந்த பக்கீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி மக்களை அவங்க வந்து கலந்து ஆலோசிக்காம அந்த எல்லைக்கோட்டை வரையறை பண்ணிடுறாங்க. அந்த பழங்குடி மக்கள் அவங்களோட அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, எல்லைக்கோடு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில அந்த எல்லைக்கோட்டில் பிரச்சனை இருக்க காரணம் அதுதான். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல நாடுகளால் அது வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஒரு பூமி afghanistan. உலக வரலாற்றில் பல பேரரசுகள் வந்து உருவாவதற்கு, பல சாம்ராஜ்யங்கள் அமைவதற்கு அடித்தளமாக இருந்த மண்ணும் அந்த afghanistan தான். அதே நேரத்தில் பல அரசுகளின் கல்லறை என்று வர்ணிக்கப்பட்டதும் அதே afghanistan தான். சோவியத் ரஷ்யாவினுடைய பிடியில் afghanistan வந்து இருந்தப்போ, அதன் பிறகு சோவியத் ரஷ்யாவே அது வந்து கைவிட்டதுக்கப்புறம் உள்நாட்டில் ஏற்பட்ட ஒரு போர் புரட்சி, அதனால் பாதிக்கப்பட்டு அப்படியே பல போர்களாலையும் பல அழிவுகளாலையும் தொடர்ந்து சந்திக்க வந்த ஒரு நாடு தான் வந்து afghanistan. ஆனால் அந்த நாட்டினுடைய ஒரு வளமையான ஒன்று அப்படின்னு சொன்னாக்கா அந்த கலாச்சாரம், அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய அந்த உணவு, அந்த உடை, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ஒன்றுமே ஒரு தனித்துவமான அடையாளத்தோட afghanistan மண்ணில் இருக்கிறத நாம் வந்து பார்க்க முடியும். அப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலமாக உலகத்தினுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு நாடு அப்படின்னா ஆப்கானிஸ்தானை சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.